Hi friends, S J S PROPERTIES வந்து ஜீவா. இப்போ நம்ம சேலம் ஸ்டீல் பிளான்ட்டுக்கு அடுத்து மாரமங்கலத்துப்பட்டி பஸ் ஸ்டாப்பில் வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதான் பார்க்க வந்திருக்கோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோட்டில் ஃபஸ்ட்டு கேட்டுக்கு அடுத்து மாரமங்கலத்துப்பட்டி பிரிவுங்க. இப்போ நம்ம வந்து மாரமங்கலத்துப்பட்டி பிரிவு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம். ஸ்ட்ரெயிட்டாக போனால் தாரமங்கலம் போகிற ரோடுங்க. இதில் ரைட்டில் ஒரு ரோடு பிரியுதுங்க. இந்த ரோட்டில் சரியாக ஒரு நூறு மீட்ரு வந்தோம்னா போதும், நம்ம வீடு இருக்க ஏரியாவுக்கு வந்துடலாங்க. வாங்க, நூறு மீட்டருன்றதுனால நம்ம நேராக வண்டியிலே போவோம். நமக்கு ரோட்டில் வரும்போது லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமுமே வீடுகளாக தான் இருக்கும். நல்ல குடியிருப்பு பகுதி தாங்க இது. சரியாக ரோடு பாயிண்ட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு வந்தால் போதுங்க. அதாவது வாக் பண்ணி வரலாம், நம்ம பைக்கில் வந்தாலும் வரலாம். சரியாக ஒரு நூறு மீட்ரு. இப்போ பாருங்கள், நம்ம நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், இந்த குடியிருப்பு பகுதியில் தான் வீடு அமைஞ்சிருக்கு. இதில் மொத்தம் பன்னெண்டு வீடு தாங்க இருக்குது. பன்னெண்டு வீட்டுக்கு தனியாக காம்பவுண்டு போட்டு கேட்டு போட்டு செக்யூரிட்டியோடு இருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்கும். கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா தான். சரியாக பன்னெண்டு வீடுகள் மட்டும்தான் இருக்குது. பாருங்கள், ரோடு வசதி நல்லாயிருக்கும். இந்த பன்னெண்டு வீட்டுக்கு தனியாக ஒரு வாட்டர் டேங்க் இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும். இந்த பன்னெண்டு வீட்டுக்கு மட்டும் வாட்டர் டேங்க். அது இல்லாமல் ஒவ்வொரு வீட்டுக்கும் இண்டிவிஜுவல் மேட்ரு வசதி கனெக்ஷன் இருக்குங்க. பாருங்கள், வீடியோவில் தெரிகிற இந்த வீடு தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து ரெண்டு ஃப்ளோர் கொண்ட வீடுங்க. தெற்கு திசை பார்த்த வீடு, ரெண்டு ஃப்ளோர் கொண்டது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமுங்க. வீட்டுக்கு வெளியில் ரெண்டு பக்கமும் கார் பார்க்கிங் வசதி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம ரெண்டு சைடும் கார் நிறுத்திக்கலாம். வீட்டுக்கு லேண்ட் அப்ரூவ்டு இருக்குங்க, BUILDING அப்ரூவ்டு இருக்குதுங்க. ஆயிரத்தி முந்நூறு சதுரடியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி BUILDING பண்ணியிருக்காங்க. மெயின் டோரு தீக்கூட்டில் பண்ணதுங்க, தேக்கில் பண்ணது. இது உள்ளே வந்தோன்னே ஹாலுங்க. இது வந்து DUPLEX HOUSEங்க. உள்ளேயே படி வச்சுருப்பாங்க, வெளியில் படி இல்லை. உள்ளே இருந்து நம்ம மேலே இருக்க ரெண்டு பெட்ரூம் போய்க்கலாம். இங்கே லெஃப்டில் ஒரு கிச்சனும் ஒரு பெட்ரூமும் இருக்குங்க. ஃபஸ்ட் நாம் இப்போ கிச்சன் பார்க்குறோம். கிச்சனுக்கு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா நமக்கு லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் நல்லா ஸ்பேஸ் இருக்குங்க. பாருங்கள், லெஃப்டில் காம்பவுண்டு போட்டிருக்கு. இந்த காம்பவுண்டு நம்மளுது தான். ஃபுல்லாக வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் இருக்கும், ஸ்பேஸ் இருக்குங்க. நீங்கள் வீடியோவிலே பார்த்தா தெரியும். இதுக்கு GAS CONNECTION இருக்குதுங்க. பாருங்கள், அது கிச்சன் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே ஒவ்வொரு வீட்டுக்குமே இண்டிவிஜுவல் GAS CONNECTION இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டில் நமக்கு இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம் இது.
இப்போ நம்ம வெளியில் வந்தோம்னா ஹாலுக்கு வரோம். இங்கே ஃப்ரண்ட்லேயே இங்கே ஒரு பெட்ரூம் இருக்கும். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பெட் இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் தான் இது. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாங்க. ஹை ரூஃபிங் பார்க்குறீங்க. இங்கே லெஃப்ட் வந்தோம்னா லெஃப்ட் ஒரு பெட்ரூமு, ரைட்டில் ஒரு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க இந்த இடத்துல. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரைட் சைடில் இருக்கிற பெட்ரூம் பார்க்குறோம். வெளியில் வந்தோம்னா ஆப்போசிட்லேயே இன்னொரு பெட்ரூம் இருக்கும். இப்போ இது ஒரு பெட்ரூமு. மொத்தம் நாலு பெட்ரூமு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு, ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டுங்க. நம்ம அடுத்தது இங்கே வெளியில் வந்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே காமனான ஒரு பால்கனி ஒன்று இருக்கும். இங்கே காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே நமக்கு உள்ளேயே ஒரு பால்கனி இருக்குது. நல்லா ஸ்பேசிஸாக இருக்குங்க. நல்லா காத்தோட்டமாக இருக்கக்கூடிய அற்புதமான வீடுங்க இது. பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இங்கே காமன் டாய்லெட் ஒன்று இருக்குங்க. இதுவும் வெஸ்டர்ன் தான்.
நம்ம அடுத்தது ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து மேலே மாடிக்கு போகலாம். அது அந்த பால்கனிலேருந்து இந்த ஸ்டெப்ஸ் ஏறுங்க ஸ்டீலில். நான் மேலே வந்துட்டோம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல குடியிருப்பு பகுதிங்க. ஃபுல்லாகவே வீடுகள் இருக்கும். வீட்டு ஓனரு வீட்டுடைய விலை வந்து ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாருங்க. ஒரு ஐம்பத்தி அஞ்சு லட்சம்லாம் கொடுத்துறதா சொல்கிறாப்புல. நம்ம உடனடியாக கிரையம் எடுத்துக்கிற போது இன்னும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ஸ்டீல் பிளான்ட் மாரமங்கலத்துப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து சரியாக ஒரு நூறு மீட்டரில் ஒரு நல்ல குடியிருப்பு பகுதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், பன்னெண்டு வீடு தான். அதுக்கு தனியான ஒரு வாட்டர் டேங்கு, இண்டிவிஜுவலான வாட்டர் கனெக்ஷனு, கேஸ் கனெக்ஷனு எல்லாம் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு வீடுங்க. ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.